ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து சனி பகவானுடைய வக்ர காலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அஷ்டம சனி காலம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ சிம்மராசினியர்கள் பெரும்பாலும் மிகுந்த பயத்தோடையே வந்து இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வக்ர காலங்கள் ஒரு மிக சிறப்பான நிவாரணமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை சனி பகவான் வந்து கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய வக்ர காலம்னு சொல்லக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு அஷ்டமத்தில் வக்ரம் அடைந்திருக்கிறாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் வந்து பயிற்சியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து பயணம் செய்துட்ருக்காரு. ஸோ காலபுருஷ தத்துவத்தின்படி பார்க்கையில் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ ஜூலை பதிமூணாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ஸோ இவர் வக்ர பயிற்சியாகி வேற எங்கேயும் போகலைங்க, அதே மீனராசியில தான் வக்ரமாகியிருக்காரு. அதாவது இந்த காலகட்டங்களில் தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து எண்பத்தி ஏழு நாட்களும் மீதம் இருக்கக்கூடிய நாட்களானது குருவினுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த நட்சத்திரத்தை தான் வக்ர நிலையில் வந்து பயணிக்க போகிறாரு. ஸோ அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சிம்மராசினியர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வேற வரப்போகிறாரு. ஸோ இதனால் கண்டிப்பாக யாருக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை இல்லை அப்படின்ற கவலையோடு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த டைமில் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை கிடைச்சிருச்சுன்னா என்ன, பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ பண வரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்குவீங்க. ஸோ வீட்டினுடைய அலங்காரத்துக்கு, வீட்டினுடைய வசதிகளை அதிகரித்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. இது இல்லாமல் தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிறைய யோக பலன்கள், அதாவது தொழில் ரீதியாக என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தடைகளை எல்லாம் பார்த்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சிறப்பாகி அந்த தடை நீங்கி யோக பலன்களானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பதவி, சம்பளம், பழைய பாக்கி இப்படி எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு கைக்கு வந்துடும். அதாவது நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க, பதவி வேணுமா, கண்டிப்பாக இருக்குது. சம்பளம் வரலையா, அதுவும் வந்துடும். பழைய பாக்கிகள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. அது இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். லாபம் அப்படின்றது சீராகவே வந்து இருக்கும். நீங்கள் வந்து பெருசாக வந்து பாதிப்புகள்லாம் எதுவும் அடைய மாட்டீங்க. இந்த காலகட்டங்களில் பல் மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள்லாம் நல்ல ஒரு வெற்றியை பார்க்கலாம். அது இல்லாமல் கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவங்க, ஹார்ட்வேர் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான வெற்றிகளானது கிடைக்கும். ஸோ நீங்களாம் எதை வேணாலும் துணிஞ்சு செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே இருக்குது.
மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவருக்காவது முருகருடைய பெயர் இருக்குது அப்படின்னா அந்த பெயர் கொண்ட நபரால் உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் இருக்குது. ஸோ யாராவது இருக்காங்களா அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் யாருக்கு முருகனுடைய பெயர் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாற்றம் தான் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக அந்த நபரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்குங்க. உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இந்த விஷயத்தில் மட்டும் சிம்மராசி நேர்கள் எப்போதுமே ஒரு கவனமாகவே இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது ரெண்டுலேயுமே நீங்கள் யாரையும் நம்பி இறங்கவே கூடாதுங்க. அதாவது ஒருவேளை நீங்கள் உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேறு யாரையும் நம்பி தான் இந்த வேலையை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை இப்பயே வந்து கைவிட்டுடுங்க. அடுத்தவங்களை நம்பி தான் நான் செய்ய போகிறேன், ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா அது எண்ணத்தால் கூட உங்களுக்கு உருவாகக்கூடாது. ஏன்னா உங்களை நீங்கள் நம்புங்க. நீ உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் கொடுக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறு. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் சிம்மராசி என்பவர்கள் இந்த டைமில் வந்து இறங்காதீங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலலாம் சிம்மராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டம காலம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் தான் நிறைய குறைபாடுகள் இருக்கும். அதுவும் குறிப்பாக கால் பகுதியில் அடிபடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. மாமியார் இருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். ஸோ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் அவங்க வந்து மிகுந்த பாதிப்புகள் அடையிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஆண் குழந்தை வச்சுருக்கேன் எனக்கு, நான் சிம்மராசி, பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள்ட்ட கண்டிப்பாக ஆண் குழந்தைகள் தான் அது அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட ஆண் குழந்தைகளை வச்சுருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு பாதிப்புகளே வந்து ஏற்பட போகுது. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேவையில்லாமல் எதையும் பேசி மாட்டிக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அதுதான் இந்த டைமில் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா நமக்கு வீண் விவாதங்கள், சண்டை, பிரச்சனை இப்படி அடுத்தடுத்து எல்லாமே வந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா குடும்ப சூழ்நிலை அப்படிதான் இருக்கும். அதனால் சிம்மராசிக்காரங்க கோவப்படுறதை விட்டுட்டு அமைதியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா நீங்கள் இந்த மோதல்களை எல்லாம் கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். பிரச்சனைகளை எல்லாம் பொறுமையாக வந்து பேசி தீர்க்கறதுக்கு பாருங்கள். அந்த பிரச்சனைகளை பேசி இன்னும் வளர்க்குறதுக்கோ அல்லது பெருசாக்கிறதுக்கோ நீங்கள் வந்து செய்யக்கூடாது. என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சால் எப்படி அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் சிந்திக்கணுமே தவிர மற்றபடி இந்த பிரச்சனைகளை வளர்க்குறதுக்கோ அல்லது பெருசாக்கிறதுக்கோ குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கோ நீங்கள் ஒருபோதும் நினைக்கவே கூடாது. ஸோ சிம்மராசி என்பர்கள் பொறுமையாக இருக்கணும்.
மேலும் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம் இதில் ஏதாவது வந்து பழுது ஏற்படலாம். ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். வாகனம், மின்சாதனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக தான் இருக்கணும். கண்டிப்பாக சிம்மராசி நேர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலையும் முழுமையான கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது ஆண்களாக இருக்கீங்கன்னா பெண்களுடைய ஆரோக்கியத்திலும், பெண்ணாக இருக்கீங்கன்னா ஆண்களுடைய ஆரோக்கியத்திலும் முழுமையான கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் எதனால் ஏற்படும் அப்படின்னா முக்கியமான ஒரு காரணம் அதனால் உணவு பழக்கம்தான். அதனால் சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உணவு பழக்கத்துல எல்லாம் கட்டுப்பாடோடு இருங்க. தேவையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு முதன்மையான விஷயம் அப்படின்னா அது உணவு தான். முதல்ல அதை நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னாவே எல்லாமே வந்து சரியாக போயிடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் அதிலெல்லாம் வந்து கவனத்தை அதிகமாக செலுத்துங்க. மேலும் இந்த டைமில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரங்களே, ஒருத்தங்களுக்கு நம்ம பணம் கொடுத்துட்டு திருப்பி வாங்கிடலாம் அப்படின்ற எண்ணத்தை வந்து இப்போது இருக்குன்னா அதை விட்டுடுங்க. ஏன்னா உங்கள் கையால் நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்குறீங்களோ அந்த பணத்தை கண்டிப்பாக திருப்பி வாங்கவே முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. திரும்ப வாங்குறது அப்படிங்கிறது முடியாத ஒன்று. அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யாமே இருங்க. செஞ்சுட்டு கவலைப்படுறதை விட அதை செய்யாமே இருந்துடலாம். மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீண் விரயங்களும் இருக்குது. சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய காலத்தில் வீண் விரய செலவுகளை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றுங்க. ஏதாவது ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுதான் வந்து புத்திசாலித்தனமும் கூட. இல்லைன்னா தேவையில்லாத செலவுகளாக தான் உங்களுக்கு வந்து இழுத்துட்டு போய்விடும். கண்டிப்பாக அதை சேமிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லாத்த விட கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா பொறுமையும் நிதானமும் தான். இந்த பொறுமையும் நிதானத்தையும் நீங்கள் முழுமையாக வந்து கடைபிடிக்கணும். சனியினுடைய வக்ர காலமாக இருந்தாலும் சரி, சனியினுடைய அஷ்டம காலமாக இருந்தாலும் சரிங்க, இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் மட்டும் கிடையாது, சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விலகிற வரைக்குமே நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். இல்லை அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். பாதிப்புகளானது உங்களுக்கு தான் வந்து இருக்கும். அதையெல்லாம் உங்களால் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கூட இருக்கும். ஸோ அவங்கவுங்களுடைய நடத்தையின் பேரில் பிரச்சனைகள் பெரிதாகலாங்க. சின்னதாக தான் இருக்கும் பிரச்சனை, சண்டையே வராது அப்படின்லாம் ஸ்ட்ராங்காலாம் சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு காரணத்தினால சண்டைகள் கண்டிப்பாக வரும். அதுவும் குடும்ப சண்டைகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய நலனுக்காகவும் மன அமைதிக்காகவும் கண்டிப்பாக நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். இந்த விஷயங்களை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சனியினுடைய வக்ர காலங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பணத்துக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏன்னா பணம் உங்களுக்கு கண்டிப்பாக எப்படியாவது கைக்கு வந்துடும். ஸோ யார் மூலியமாவது நீங்கள் கடனாக கூட நீங்கள் பணத்தை வாங்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பணத்தை பற்றிலாம் ஒரு பிரச்சனையுமே இருக்கவே இருக்காது. எப்படியாவது எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் நீங்கள் சமாளிக்குவீங்க. ஆனால் இந்த டைமில் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கவனமாக இருந்துக்கோங்க. என்னென்னலாம் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
மென்மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு எளிமையாக நம்மளுடைய பதிவில் ஒரு வழிபாட்டு முறைகளானது கொடுத்துருக்கோம். அதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து சேர்ந்து பாருங்கள். ஸோ பொதுவாக இந்த காலகட்டங்களில் சிம்மராசி அன்பர்களே, முருகப்பெருமான ராஜ அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் தரிசனம் செய்யுங்க. இப்படி வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. முருகனை அலங்கார கோலத்தில் பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் சிம்மராசிக்காரர்களுக்கு சனியினுடைய வக்கர காலம்னு சொல்லக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.